1909-ம் ஆண்டு செப்டம்பர் 15ஆம் தேதியன்று காஞ்சிபுரத்தில் பிறந்த அண்ணாதுரை சென்னை பச்சையப்பன் கல்லூரியில் இளங்கலை பட்டம் பயின்றார். பகுத்தறிவு பகலவன் சீர்திருத்தவாதி தந்தை பெரியாரின் சீடராக திகழ்ந்த அண்ணா 1938-ஆம் ஆண்டு காஞ்சிபுரத்தில் நடந்த முதல் ஹிந்தி எதிர்ப்பு மாநாட்டில் கலந்து கொண்டார். 1949-ஆம் ஆண்டு திராவிட முன்னேற்றக் கழகத்தை நிறுவினார். கடவுள் இல்லை என்பது பெரியாரின் கொள்கை. ஆனால் பெரியாரின் கரம் பிடித்து வளர்ந்த அண்ணாதுரையோ பிள்ளையாருக்கு தேங்காயும் உடைப்பதில்லை, பிள்ளையார் சிலையையும் உடைப்பதில்லை என்ற கருத்தை கடைசி வரையிலும் கொண்டிருந்தார். இன்றைய திராவிட மாடலுக்கு ஆணிவேராய், திராவிட சித்தாந்தங்களின் தலைவனாய், திராவிட இயக்க அரசியலின் பிதாமகனாய் போற்றப்படுபவர் பேரறிஞர் அண்ணா. 1967-ஆம் ஆண்டு மெட்ராஸ் மாகாணத்தின் முதலமைச்சராக பொறுப்பேற்ற அண்ணா, மெட்ராஸ் என்றே அழைத்து வரப்பட்ட நம் மாநிலத்திற்கு தமிழ்நாடு என்று பெயர் சூட்டிய பெருந்தகையானார். சுயமரியாதை திருமணத்திற்கு சட்ட வடிவம் கொடுத்தது, இருமொழிக் கொள்கையை ஆதரித்தார் பேரறிஞர் அண்ணா. டெல்லியில் இருந்து தென் தமிழகம் நோக்கி விரைந்த அரசியல் ஆக்கிரமிப்பினை இரும்பு கரம் கொண்டு அடக்கிய பெருமையும் பேரறிஞர் அண்ணாவையே சேரும்.